திருக்கோயில்களில் சிவலிங்கங்களாகவோ அல்லது விக்கிரகங்களாகவோ நாம் தரிசிப்பவை அனைத்தும் மகத்தான மந்திர சக்தி பெற்றவையாகும். இது போன்றே தெய்வ உருக்கொண்ட படங்களுக்கும் சக்தி உண்டு. நாம் எந்த அளவிற்கு தூய்மையான உள்ளத்தோடு பக்தியுடன் அவற்றின் மீது மனத்தால் ஒன்றி விடுகிறோமோ அந்த அளவிற்கு அவற்றில் பொதிந்துள்ள தெய்வீக சக்தியும் நாம் உணர முடியும், அனுபவிக்க இயலும். தனது அளவற்ற தூய பக்தியினால் நடன மாதுவான பொன் அணையாள் இந்திராதி தேவர்களுக்கும் சனகாதி மகரிஷிகளுக்கும் எளிதில் கிட்டாத மகத்தான பாக்கியத்தை பெற்று முக்தி அடைந்தாள். இத்தகைய ஈடு இணையற்ற சக்தி பொருந்திய திருப்புவன திருத்தலத்தில் இறைவன் தானாகவே தோன்றிய சுயம்புலிங்கமாக காட்சி தந்து அருள் புரிகிறான். தன்னை நோக்கி கடும் தவம் புரிந்த சனகாதி மகரிஷிகளுக்கு பஞ்சாட்சர மந்திரத்தை உபதேசித்து அவர்களது இதயங்களில் ரகசியமாக நடனமாடி திரு ஐந்தெழுத்தின் ரகசியங்களை அம்மகரிஷிகளுக்கு உபதேசித்ததால் இத்திருத்தலம் ரகசிய சிதம்பரம் என்ற திருப்பெயர் பெற்று காசியினும் மேம்பட்ட கஷேத்திரமாக திருப்புவனக்காசி என்ற சிறப்பு திருநாமத்தையும் பெற்று விளங்குகிறது. சமயக்குரவர் நால்வருள் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் மற்றும் சுந்தரர் ஆகிய மூவராலும் பாடல் பெற்ற மகத்தான திருத்தலம் இத்திருப்பூவனம். இத்திருத்தலத்தில் எழுந்தருளியுள்ள முருகப்பெருமானை அருணகிரிநாதரும் பாடியிருக்கிறார். கிரகதோஷம் உள்ளவர்கள் இந்த திருக்கோயிலில் வந்து திருப்பூவனத்திலுள்ள மணிகர்ணிகா தீர்த்தத்தில் நீராடி திருப்பூவனநாதரை நெய் தீபமேற்றி தரிசித்தால் இத்தகைய தோஷம் அடியோடு நீங்கி மனம் தூய்மை பெற்று கிரகணத்திலிருந்து விடுபட்ட பூர்ண சந்திரனை போன்று ஒளி பெற்று திகழ்வர். இது மட்டுமல்லாமல் அறிந்து செய்துள்ள பாவங்கள் அனைத்தையும் உடனுக்குடன் போக்கும் திருத்தலம் ஆகும். இதனை திருக்கயிலையில் அன்னை உமாதேவிக்கு இறைவனே இத்தலத்தில் அல்லால் அறிந்து செய்யும் பாவம் எத்தலத்திலும் தீர்த்தல் அரிது என்று திருவாய் மலர்ந்தருளியது உணர்த்துகிறது. 17 சித்தர்களில் மிகவும் புகழ்பெற்ற சித்த புருஷரான ஸ்ரீ கோரக்கரின் ஜீவ சமாதியும் இத்திருத்தலத்தில் விளங்குவதால் இதன் பெருமையும் துன்பத்தையும் போக்கும் சக்தியும் பல மடங்கு அதிகரிக்கிறது. அம்பிகை உமாதேவி பாரிஜாத விருட்சத்தின் அடியில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து பெருமானை பூஜித்து திருவருள் பெற்றதால் பாரிஜாத விருட்சமே தல விருட்சமாக விளங்கி வந்தது. காலக்கிரமத்தில் பல காரணங்களினால் பாரிஜாத விருட்சம் இல்லாமல் போயிற்று. அதே இடத்தில் இறைவனின் திருவருளினால் கலியுகத்தில் பலா விருட்சம் தோன்றியது. இப்பலா விருட்சமே இக்கலியுகத்தில் தல விருட்சமாக விளங்குகிறது. இப்பலா மரத்தின் கனியிலும் இறைவனை கண்ட பக்தர்கள் இறைவனையே பலாப்பழமாக உருவகம் செய்து பக்தர்கள் மொய்க்கும் கனி, தேவாதி தேவர்க்கும் எட்டா நறுங்கனி, பக்தியெனும் பசுந்தேனுடன் கருணை கனிரசம் ஊறும் அரிய கனி, பூவனத்து எம் கனி என பாடி பரவசமடைந்தனர். திருஞான சம்பந்த சுவாமிகள் இறைவன் எழுந்தருளியுள்ள பாண்டிய நாட்டு திருத்தலங்களை தரிசித்து வரும்போது திருப்புத்தூர் வந்தடைந்தார். அங்கு எழுந்தருளியுள்ள சிவபெருமானை வழிபட்டு திருப்புவனத்து நாதரை தரிசிக்க ஆவல் மேம்பட வைகை ஆற்றின் வடகரையை வந்தடைந்தனர்.
ஆற்றினை கடக்க நினைக்கும் போது வைகை ஆற்றின் மணல்களெல்லாம் சிவலிங்கங்களாக சம்பந்தர் பெருமானுக்கு காட்சியளித்தனர். மெய் சிலிர்த்து உடலும் உள்ளமும் நடுங்க இவ்வரிய காட்சியைக் கண்டு உளம் நெகிழ்ந்த ஞான சம்பந்தர் பக்தி பெருக்கெடுத்து ஆற்றின் அக்கரையிலிருந்தே எதிர்க்கரையில் எழுந்தருளியுள்ள திருப்பூவணநாதரை பதிகம் பாடி பணிந்து வணங்கினார். பதிகம் பெற்ற பெருமானும் மகிழ்ந்து திருஞான சம்பந்தருக்கு காட்சியளிக்க திருவுள்ளம் கொண்டார். தன்னை மறக்காமல் இருக்கும்படி நந்தியம்பெருமானுக்கு கட்டளையிட்டார். கருணையின் கடலான பெருமான் நந்தி வலப்புறமாகச் சற்று சாய்ந்து கொள்ள ஞான சம்பந்தரும் இறைவனின் பேரழகை தரிசித்து ஆனந்தமடைந்தார். இன்றும் திருப்பூவணம் திருக்கோயிலில் இறைவனை மறக்காமல் நந்தி எழுந்தருளியிருப்பதை காணலாம். வைகை ஆற்றின் தென்கரையிலிருந்து திருஞான சம்பந்தர் வழிபட்ட இடத்தை ஆடித்த பசு மண்டபம் என்று பக்தர்கள் அழைக்கின்றனர். இன்றும் இம்மண்டபத்திலிருந்து திருப்புவனநாதரை வழிபடலாம். அகிலங்கள் அனைத்திற்கும் அன்னையான பார்வதி தேவியிடம் ஞானப்பால் அருந்திய தெய்வ குழந்தை ஞானசம்பந்தர். சிவபெருமான் மீது இணையற்ற பக்தி பூண்ட மகான். அத்தகைய தெய்வீக பெருமை பெற்ற சம்பந்த பெருமான் நின்று இறைவனின் திவ்ய தரிசனத்தை பெற்று மகிழ்ந்த பவித்திரமான இடம் என்பது மட்டுமல்லாமல் வைகை மணல் அனைத்தையும் லிங்கங்களாக தரிசிக்கும் பேறு பெற்ற பரம பக்திமானான். அவரது திருவடிகள் பட்ட அந்த மண்டபமும் திருக்கைலாயத்திற்கு சமமே. அவருக்கு தரிசனம் அளிப்பதற்காக நந்தியம் பெருமானையே தள்ளியிருக்கும்படி இறைவன் பணித்தான் என்றால் சிவனடியார்களின் பெருமை சொல்லவும் வேண்டுமோ? தமிழகம் பெற்ற பொக்கிஷம் இத்திருத்தலமாகும். காசிக்கு சென்று வரும் வசதி அனைவரும் கிட்டுவதில்லை. அத்தகையோருக்கும் மற்றோருக்கும் காசி திருத்தலம் அளிக்கும் அதே புண்ணிய பலன்களை தடையின்றி தந்தருளும் மகத்தான புண்ணிய தலம் திருப்பூவணம். இத்திருத்தலத்தின் மணிகர்ணிகை தீர்த்தத்தில் அமாவாசையன்று நீராடி பித்ருக்களுக்கு தில தர்ப்பணம் செய்து ஏழைகளுக்கு அறுசுவை கரியமுதுடன் திரு அமுது செய்வித்து திருப்புவன ஈசனையும் ஸ்ரீ சௌந்தரிய நாயகியும் பூஜிக்கும் மகத்தான பேறு பெற்றவர்களுக்கு மறுபிறவி இல்லை என 18 புராணங்களில் ஒன்றான பிரம்ம வைவர்த்த புராணம் கூறுகிறது.